ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக உங்களுக்கு இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவருக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில ஒரு பெரிய அருமையான வசனத்தை ஆண்டவர் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். சோர்ந்து போய் இருக்கிற நமக்கு அவர் பலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாமல் பலனற்று இந்த காரியத்திலிருந்து மீண்டு வர முடியாதா என்று நினைக்கிற நமக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். வேதத்துல நாம் பார்க்கிறோம், அனாதி தேவன் சோர்வடையும் சோர்வடைவதில்லை என்று வேதத்துல பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எந்த காரியத்திலும் சோர்வடைவதில்லை. அவரை நாம் அண்டிக் கொள்ளும் போது, அவருடைய சமூகத்துல நாம் செபிக்கிறவர்களா இருக்கும் போது, அவர் நமக்கு சோர்ந்து போகிற நமக்கு அவர் ஒரு பலனை கொடுக்கிறார், ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். அதுவும் இல்லாமல் சத்துவம் இல்லாமல் முடியாது என்று நாம் இருக்கிற நிலையில் அவர் நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளில கூட இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஒருவேளை பலனற்று அவ்வளவுதான் முடிந்தது என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ சோர்ந்து போன நான் உனக்கு பலனை கொடுத்து சத்துவம் இல்லாத உனக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், ஆனாலும் உங்களுக்கு இறக்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார், உங்கள் மேல் மனதுருகும்படி உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருக்கிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம். நிச்சயமாய் நமக்கு இறங்கும்படி ஆண்டவர் காத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மேல் மனதுருகும்படி அவர் நம்மளோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில நீங்கள் சோர்ந்து போய் விடாதீர்கள். உங்களுக்கு இறங்குவதற்காக அவர் காத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த காரியத்துல உங்களுக்கு அவர் இறங்க வேண்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில உங்களுக்கு அவர் உங்களுக்கு அவர் அற்புதம் செய்ய வேண்டும். சோர்ந்து போய் விடாதீர்கள், கவலைப்பட்டு விடாதீர்கள். நமக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிற தேவனாய் கூட இருக்கிறார். சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஒருவேளை சத்துவம் இல்லாமல் இதிலிருந்து மீண்டு வர முடியாது என்று துவண்டு போயிருக்கிறீர்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், சோர்ந்து போயிருக்கிற மகனே மகளே, உனக்கு சத்துவத்தை நான் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கண்களை மூடி கூட நம்ம விசுவாசத்துல ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியாக சோர்ந்து போகிற எங்களுக்கு நீங்க பலனை கொடுக்கிறீங்கப்பா. சத்துவம் இல்லாமல் இருக்கிற எங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவரே, அனாதி தேவன் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. இந்த நாளில எங்களோடு கூட வீடியோல பார்க்கிற ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அநேக காரியங்களை குறித்து சோர்ந்து போய் ஒரு பலன் இல்லாமல் இருக்கலாம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த வசனத்தின்படி நீங்க திடப்படுத்துங்கன்னு நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசத்தோடு நாங்க கேட்கிறோம் ஆண்டவரே. சத்துவம் இல்லாத ஒவ்வொருவருக்கு நீங்க சத்துவத்தை பெருக பண்ண வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தேற்றுவீராக ஆண்டவரே. என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக எதிர்பார்த்து சோர்ந்து போய் காத்திருக்கிறார்களோ, என்னென்ன ஆசீர்வாதம் வேண்டும் என்று உங்களுடைய சமூகத்துல காத்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு அப்பா அவர்கள் சோர்வை நீக்கி ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளையிடுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். சத்துவத்தை பலனை நீங்க பெருக பண்ண வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்து ஆசீர்வதிங்க. அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.